அந்த பக்கம் பூரா தண்ணி வரும். இது அரியலூர் மாவட்டம், அரியலூர் வட்டத்தில் கீழ விளாங்குடி, விளாங்குடி பஞ்சாயத்து, கீழ விளாங்குடி கிராமம். இது 15 ஏக்கர் பரப்பளவு உள்ளது. இது இந்த ஏரிக்கு பேர் பிள்ளையார் குளம்னு பேர். இதை நான் 2018இல் கம்ப்ளீட்டாக அந்த கரைகளை பூரா கருவேல முள்ளுகள்லாம் எடுத்துட்டு கரைகளை உடைச்சி அகலப்படுத்தி அதன் மூலியமா லாரி மூலியமா கொண்டுட்டு போய் மண்ணை கொட்டி லெவல் பண்ணோம். அதை மறுபடியும் இந்த ஆண்டு இந்த கருவேல முட்கள்லாம் படர்ந்து அதிகமாகி விட்டதுனால தலைவர் கேட்டது கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஆண்டு இப்போ ஒரு 30 நாளைக்கு முன்னாடி, 15 நாளைக்கு முன்னாடி இதை இந்த கருவேல முள்ளெல்லாம் அகற்றினேன். இதில் ஒரு 15 ஏக்கரில் 8 ஏக்கர் தான் ஏரியுடைய பரப்பு இருக்குது. 7-8 ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பு இருக்குங்கிறது தெரிவிச்சுக்கிறேங்க. நான் விளாங்குடி ஆசிரியர் தியாகராஜன்.
சார், இங்கே நடவு நடுவாங்க சார். நடவு நட்டாக்கா தண்ணி அந்த கருது வர்ற நேரத்தில் தண்ணி பத்தாத போய்ட்டும். ஏரி வெட்டாததுக்கு முன்னாடி, ஏரி வெட்டினதுக்கு பிற்பாடு தான் இப்போ நடவு நட்டாலும் திருப்பி கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஆடு மாடு குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் மக்கள் குளிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் தண்ணி இருக்கும் சார்.
குடிசல் கிராமத்துக்கும் இடையில சாலையே கிடையாது, நிலம்தான். அதை வந்து ரெண்டு ஊரையும் சேர்த்து பஞ்சாயத்து பண்ணி அப்புறமா அவங்க கொஞ்சம் கூட முரண்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. நிலத்துக்காரங்க மட்டும் வெளியில் விளாங்குடியிலேருந்து ஆள் கூப்பிட்டு வந்து சாலையை வெட்டி போட சொல்லி அவங்களாம் சண்டைக்கு போகாமல், ஆள் சண்டைக்கு வந்தாங்கன்னா அவங்கள அப்படியே கட்டு கட்டாக தூக்கிட்டு போய் அந்தாண்ட வைக்கி ரோடாக்கி ஃபார்ம் பண்ணி அதை கொண்டு இன்றைக்கி ரோடு போட்டு பஸ்ஸு வசதி. சார் வந்து எங்கள் ஊரில் வந்து ஆசிரியராக பணிபுரிஞ்சார். அவங்க பணிபுரியும் போதுலேருந்து இந்த ஊரில் டிவியே இல்லாத ஊருக்கு முத முத டிவி கொண்டாந்து வச்சதே சார். ஒவ்வொரு இதுவும் சார் உங்களுக்கு ஊருக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்காரு.